மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏழு புள்ளி ஐந்து அரசு ஒதுக்கீட்டில் மருத்துவ இளநிலை படிப்பில் சேர்க்கப்பெற்ற மாணவர்களுக்கான கட்டணங்கள் குறித்து அமைச்சரின் கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கை ஒன்று உறுப்பினர்களின் மேசையின் மேல் உள்ள சிறு கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு பள்ளி மாணவர்களுக்கான இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது கடந்த ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டாலும் அது நிலைத்து நிற்பதற்கும் அது வருவதற்குமான அனைத்து விதமான நடவடிக்கையிலும் முன்னெடுத்தவர் சமூக நீதி சரித்திரம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் என்பது முழுமையான உண்மை.
இதில் யாரெல்லாம் யாருக்கெல்லாம் வாய்ப்பு?
இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தை சட்ட மசோதா மூலம் நிறைவேற்றுவதற்கு அந்த அரசு முன் வந்த பொழுது இதற்கு ஒரு அரசாணையே போதும், இது ஒரு ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் என்கின்ற நிலையை அறிவுறுத்தியவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். அப்படி சேர்க்கை பெற்ற மாணவர்களுக்கான கட்டணத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயே செலுத்துகிறோம் என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த பிறகு அன்றைய அரசு அந்த கட்டணத்தை அரசே ஏற்கும் என்கின்ற அறிவிப்பை செய்திருந்தது. இது தொடர்பான விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். இந்த விவர அறிக்கையில் மருத்துவ படிப்பிற்கான கட்டணங்கள் தொடர்பான விவரங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த கட்டணங்கள் வெறும் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு மாணவர்களுக்கு மட்டுமல்ல. அரசு மாணவர் சேர்க்கை என்பது அரசு கல்லூரிகளில் எண்பத்தைந்து சதவீதமும் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் கீழ் வரக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அது சிறுபான்மை கல்லூரியாக இருந்தால் முப்பத்தைந்து சதவீதம் அரசு ஒதுக்கீடு, அறுபத்தைந்து சதவீதம் நிர்வாக ஒதுக்கீடு. சிறுபான்மை அல்லாத கல்லூரிகளில் ஐம்பது சதவீதம் அரசு ஒதுக்கீடு, ஐம்பது சதவீதம் நிர்வாக ஒதுக்கீடு என்கின்ற இந்த இடங்களுக்கும் கவுன்சிலிங்கை தமிழ்நாடு அரசு தான் நடத்துகிறது. அப்படி நடத்தப்படக்கூடிய கவுன்சிலிங்கில் இங்கே அரசு கட்டணம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, அரசு ஒதுக்கீடு, நிர்வாக ஒதுக்கீட்டிற்கு பதிமூன்றரை லட்சம் ரூபாய் வாங்கப்படுகிறது. நடைமுறையில் இந்த கட்டணங்களை விட மிக கூடுதலாக வசூலிக்கப்படுவதோடு பல நேரங்களில் காலதாமதமாக செலுத்துவதற்கான தண்டத்தை, ஃபைனை விதித்து மாணவர்கள் துன்புறுத்தப்படுகின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இந்த அறிக்கையில இன்டர்னுக்கான பணம் வாங்கக்கூடாது என்று இருக்கிறது. அப்படி செய்வதோடு மட்டுமல்லாமல் அந்த இன்டர்ன் காலத்தில் அவர்களுக்கு வழங்கக்கூடிய ஊக்கத்தொகையையும் அந்த கல்லூரிகள் தர மறுக்கின்றார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. புகார் வந்தால் அது தொடர்பான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று விவர அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடுமையான போராட்டங்களுக்கும் கடுமையான மன உளைச்சலுக்கும் பிறகு இந்த மருத்துவக் கல்லூரியிலே மாணவர்கள் சேர்கிறார்கள். மாணவர்களுடைய மனநிலை, பெற்றோருடைய மனநிலையில் இது போன்ற கொடுமைகளுக்கு ஆளாகின்ற பொழுது புகார் எப்படி அளிக்க முன் வருவார்கள் என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. அதனால்தான் இது தொடர்பாக மக்கள் பிரதிநிதியிடம் அவர்கள் முறையிடுகிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த கவன ஈர்ப்பை கொடுத்திருக்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் குதிரை கீழே தள்ளியதோடு குழியும் பறித்த கதை என்பது போல ஒன்றிய அரசு ஏற்கனவே மருத்துவக் கல்லூரியில் பதினைந்து சதவீத இடஒதுக்கீட்டை மத்திய தொகுப்புக்கு எடுத்துக்கொள்கிறது. அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாக கட்டமைப்பையும் அரசினுடைய அனைத்து செயல்பாடுகளோடு ஊக்கத்தோடு அந்த கல்லூரிகள் இங்கே நிறுவப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீட் வருவதற்கு முன்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி மற்றும் கர்நாடகாவிலே அது போன்ற நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் இருந்தும் மாநில கவுன்சிலிங்க்கு பாண்டிச்சேரியிலே சென்டாக் அந்த கவுன்சிலிங்க்கு இடங்கள் வழங்கப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டிலே அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை. அதோடு மட்டுமில்லாமல் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டிலே வருகிறோம் என்று இந்த நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள், குறிப்பாக என்னுடைய சட்டமன்ற தொகுதியிலே இரண்டு நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. செட்டிநாடு என்கின்ற ஒன்று, சத்யசாய் என்கின்ற ஒன்று. இவர்கள் செய்யக்கூடிய கொடுமைகள், மாணவர்களுக்கு நிகழ்த்தக்கூடிய கொடுமை மிக அதிகமாக இருக்கிறது. கட்டணத்தை கட்ட முடியவில்லை என்கின்ற காரணத்தை காட்டி அவர்களை தேர்வு எழுத அனுமதி மறுக்கிறார்கள். ஓராண்டு கட்டணத்தையே கட்ட முடியாத பெற்றோர் தேர்வு எழுத அனுமதிக்கவில்லை என்ற உடனே மீண்டும் ஓராண்டு படிக்கிறார்கள். இரண்டாண்டு கட்டணத்தை செலுத்த வேண்டிய மிக மோசமான நிலைக்கு ஆளாகிறார்கள். ஆகவே நிகர்நிலை பல்கலைக்கழகங்களையும் தமிழ்நாடு அரசின் ஸ்கேனரில், தமிழ்நாடு அரசினுடைய பார்வையில் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். இந்த கட்டணங்கள் தொடர்பாக புகார் அளித்து நாம் போய் பார்ப்பதை விட இதை கண்காணிக்க வேண்டிய நிலை ஒன்றை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர்களிடத்தில் உங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன். நன்றி.